கோப்பை பால். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் அக்காலத்தில் எங்களுடைய நிலைமையை பார்த்து பார்த்திருக்க வேண்டாமா? எங்களில் சிலருக்கு இடுப்பு நேராகவே இருக்கும் அளவுக்கு உணவு பல நாட்கள் எங்களுக்கு கிடைக்காமல் இருக்கும். நான் பசியின் கொடுமையால் சில சமயம் வயிற்றை தரையில் வைத்து அழுத்திக் கொண்டு படுத்திருப்பேன். இன்னும் சில சமயம் வயிற்றில் கல்லை கட்டி கொள்வேன். ஒரு தடவை பசியின் காரணமாக முக்கியமாக சஹாபாக்கள் வரும் வழியில் உட்கார்ந்து கொண்டேன். முதலாவதாக அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வழியாக வந்தார்கள். நான் அவர்களிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். அவ்வாறு பேசிக்கொண்டே என்னை தங்களுடன் வீட்டிற்கு அழைத்து சென்று அழைத்து சென்று வழக்கப்படி வழக்கப்படி வீட்டில் உள்ள ஏதேனும் உணவை எனக்கு கொடுப்பார் என்று என்பதாக நான் எண்ணினேன். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. ஒருவேளை என் என் நிலைமை கவனித்திருக்கலாம் அல்லது அன் அன்னாரின் வீட்டில் எதுவும் இல்லாது இருக்கலாம். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வழியாக வந்தார்கள். அவர்கள் அவ்வாறே சென்று விட்டார்கள். பின்னர் ரலியல்லாஹு பில பின்னர் பிலா பின்னர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்களுடன் வந்தார்கள். என்னை பார்த்து புன்னகை செய்தார்கள். என்னுடைய நிலைமையின் நோக்கத்தையும் புரிந்து கொண்டார்கள். அபு ஹுரைராவே, என்னுடன் வாரும் என்று அழைத்தார்கள். நான் திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களுடன் சென்றேன். தங்கள் வீட்டிற்கு சென்றார்கள். அனுமதி பெற்று நானும் உள்ளே சென்றேன். உள்ளே சென்றேன். உள்ளே சென்றேன். ஒரு வீட்டில் ஒரு கோப்பை பால் இருந்தது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. அது எங்கிருந்து வந்தது என்று விசாரித்தார்கள். இன்ன இடத்திலிருந்து இந்த நபர்களிடம் ஹதியாக ஹதியாவாக வந்தது என்று கூறினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் என்னிடம், அபு ஹுரைராவே, போய் அன்சா அன் ஹஸ்புல் ஹஸ்பாப் என் திண்ணை தோழர்களை அழைத்து வாரும் என்று கூறினார்கள். ஹஸ்பாப் வாசிகள் இஸ்லாத்தின் விருந்தாளிகள் என கருதப்படுவார். அவர்களுக்கு சொந்தமான வீடு தங்குமிடமோ எதுவும் கிடையாது. அவர்களின் உணவுக்காக தனியாக எந்த ஏற்பாடும் கிடையாது. அவர்களின் எண்ணிக்கை கூடுதலாக கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கும். இந்த சம்பவத்தின் போது அவர்கள் எழுபது நபர்கள் இருந்தனர். சில சமயம் அவர்கள் இரண்டு இரண்டு நான்கு ஐந்து நபர்களாக சில வசதியுள்ள சஹாபாக்களிடம் விருந்தினராக ஏற்பாடு ஏற்படுத்தி வைப்பதும், எவையேனும் ச சதகா பொருட்கள் வந்தால் அவர்களுக்கு அனுப்பியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழக்கமாக இருந்து வந்தது. அந்த சத அந்த சதகா பொருட்களை தங்கள் சாப்பிட மாட்டார்கள். அன்பளிப்பாக பொருட்கள் ஏதேனும் வந்தால் அதனை அவர்களுடன் சேர்ந்து தாங்களும் சாப்பிடுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திண்ணை தோழர்களை அழைத்து வருமாறு கட்டளையிட்டவுடன், இந்த பால் எவ்வளவு இருக்கிறது, அதற்காக எல்லோரையும் அழைத்து வர வேண்டுமா? ஒருவருக்கே போது போதாது என்று எண்ணி எண்ணியிருந்த இந்த பால் எல்லோரும் எப்படி போதுமாகும் என்ற எண்ண எண்ணங்களால் என் மனம் மனதில் பாரத்தை ஏற்படுத்தின. மேலும் எல்லோரையும் அழைத்து வந்ததால் எல்லோரும் குடித்துவிட்டு கடைசியாக நான் குடிக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்போது அதில் என்ன மிஞ்ச போகிறது என்ற எண்ணம் உண்டானது. எனினும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கட்டளையை நிறைவேற்றாமல் இருக்க முடியாது என்று நான் சென்று அவர்களை அனைவரையும் அழைத்து வந்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் என்னிடம் இதோ இதனை அவர்களுக்கு கொடுப்பீராக என்று கூறினார்கள். நான் அந்த பால் கோப்பையை எடுத்து சென்று அவர்களிடம் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் குடிக்க கொடுத்தேன். ஒருவர் நன்றாக வயிறு நிரம்ப குடித்துவிட்டு கோப்பை என்னிடம் தருவார். பிறகு அடுத்த நபரிடம் கொடுப்பேன். இவ்வாறு அனைவருக்கும் நன்றாக குடித்த பின் அந்த கோப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தங்கள் கரத்தால் வாங்கி கொண்டு என்னை பார்த்து புன்னகை புரிந்தார்கள். இப்பொழுது நானும் நீரும் தான் மீதி இருக்கின்றோம் இல்லையா என்றார். ஆம் என்று கூறினேன். நீர் இதனை குடிப்பீராக என்று கூறினார்கள். நான் இதனை வாங்கி குடித்தேன். இன்னும் குடிப்பீராக என்று மீண்டும் குடித்தேன். இன்னும் குடிப்பீராக என்றார். இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு மேல் என்னால் குடிக்க முடியாது என்று நான் கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீது இருந்த மீதி இருந்த பாலை தாங்கள் குடித்து முடித்தார்கள். அல்லாஹ் எவ்வளோ கிருபையாளன். ஒரு கோப்பை பால் எழுபது பேர் குடிச்சிருக்காங்கன்னா அல்லாஹ்வுடைய கிருபையால் தான் நடக்கும். அது வந்து அந்த பிலா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து என்ன நினச்சாங்க, நம்மளுக்கு கிடைக்காதுன்னு நினச்சாங்க. ஆனால் எழுபது பேர் குடிச்சும் மிச்சம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு அல்லாஹ் நம்மளுக்கு பாடம் பாடம் புகட்டியிருக்கார். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் நாளைக்கு ஒரு நேரலையில் சந்திப்போம்.